ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜவ்வரிசியை வந்து ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு கப் அளவுள்ள ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நம்ம பாயாசத்துக்கு வந்து நைலான் ஜவ்வரிசி யூஸ் பண்ணிக்கணும். மாவு ஜவ்வரிசி வந்து நீங்கள் வடை அந்த மாதிரி போடுறப்ப மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணிக்கணும். இப்போ அந்த ஜவ்வரிசியோட நான் நல்லா அதை கழுவிட்டு அது முங்குற அளவு போட்டு அதை 15 நிமிஷம் ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த ப்ராசஸ் வந்து என்னென்னா பாலை காய்ச்ச போகிறோம். நல்லா அரை லிட்டர் பால், அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் பால் வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு சைடு நல்லா காய்ச்சுங்க. பால் பொங்கிட்டுருக்கு. இப்போ இந்த பால் நல்லா பொங்குன உடனேயும் இந்த காய்ச்சின பாலையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சைடு ஜவ்வரிசியை ஊற வச்சு எடுத்திருக்கோம். பாலை காய்ச்சி தனியாக எடுத்து வச்சு அதை ஆற வச்சுருங்க. இப்போ ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கால் மணி நேரம் ஊறின ஜவ்வரிசியை வந்து நான் வந்து அந்த பேனில் வந்து ஊற்றிட்டேன். இப்போ வந்துட்டு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் எடுத்து ஊற்றி விட்டுக்கோங்க. ஊற்றிட்டு மேற்கொண்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா இது வேகிறதுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா இந்த சட்டியிலே போட்டு நல்லா வேக விட போகிறோம். இது ஒரு சைடு வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ இனிப்புக்கு பாக வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு நீங்கள் வந்து 1.25 கப்புலேருந்து 1.5 கப்புக்குள்ளே நீங்கள் வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துருங்க. இப்போ வெந்துருச்சு ஜவ்வரிசி. வெல்லமும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு இருத்தி இந்த வெந்த ஜவ்வரிசிக்குள்ளேயே ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை வந்து கிளறி விடுங்க. வெல்லம் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஜவ்வரிசியை வந்து ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க, அது வெந்துருச்சான்னு. நல்லா அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்தது தெரிஞ்சிருக்கும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து வெல்லத்தை வந்து காய்ச்சின வெல்லத்தை வந்து இதோட சேர்க்கணும். இப்போ ஜவ்வரிசியும் வெல்லமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா வந்து கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிரும் நம்மளுக்கு. சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இதே இந்த ஏலக்காய் பொடியை நீங்கள் நல்லா அரைச்சி ஃபைன் பொடியாக வச்சுருந்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ வந்து தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நெய் வந்து 2 குழிக்கரண்டி நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நெய் காஞ்ச உடனேயும் முந்திரி பருப்பு சேர்த்துக்க போகிறோம். முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அந்த முந்திரி பருப்பும் போட்டுட்டு இது வந்து நல்லா பொன் வறுவல் வர்ற மாதிரி இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கணும். வறுத்து முந்திரி பருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், இந்த பதம் வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுருங்க. அடுத்து அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை பழங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுட்டு இதையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துருங்க. வறுத்து எடுத்துட்டு முந்திரியையும் உலர் திராட்சையும் தனியாக வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சைடு வந்து ஜவ்வரிசியும் வெல்லமும் வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா இந்த பதம் வெந்து வந்த உடனேயும் அந்த வறுத்தெடுத்த முந்திரியையும் உலர் திராட்சையும் இதோட போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால் சேர்த்துக்க போகிறோம். பால் வந்து நல்லா ஆற வச்சிடணும், சூடோடு சேர்க்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து நான் வந்து இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு லைட்டாக இதை ஒரு கிண்டு கிண்டுனீங்கன்னா நம்ம பாயாசம் ரெடி ஆகிடும். நம்ம ஜவ்வரிசி பாயாசம் ரெடி.